சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலை யானே போற்றி. அடியார் பெருமக்களே, மிகப்பெரிய ஜாம்பவான்களெல்லாம் பேசியிருக்கிற மிகப்பெரிய மேடையாய் அமைந்திருக்கிற இந்த மேடையில் எளியனையும் நிறுத்தி அழகு பார்க்கிற பெரிய மனசு எங்கள் சங்கர் ஐயா அவர்களுக்குத்தான் வரும். நிறைய இங்க சைவ வைணவம் பேதம் இல்லாமல் இருக்கிறத பற்றியெல்லாம் பெரியவங்க நிறைய பேசுனாங்க. நம்ம சங்கரையா கூட சில சைவ பெருமக்கள் வைணவ நூலை கையாலே தொட மாட்டாங்க. மகாபாரதம் ஒரு ஐயா கிட்ட கொடுத்தேன் நான், அவங்க பேர் வேணாம், சிடி, நான் கையாவோட தொட மாட்டேன்னார். மகாபாரதம் ஒன்றும் வைணவ நூல் கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க நிறைய. மகாபாரதம் வைணவ நூல் கிடையாது, அது சைவ நூல்னு சொல்ல முடியாது, ரெண்டும் நிறைய ஆதாரங்கள். ஆனால் சங்கரையா அவர்கள் சொல்லுகிற பொழுது ஆழ்வார்கள் தமிழை அனுபவிப்பார்கள். என்னையா நீ வைணவத்தை பத்தி சொல்றீங்களே நான் சொன்னேன், நாயன்மார்கள் தமிழை விட ஆழ்வார்கள் தமிழ் கொஞ்சி தமிழ்னுவார். தெய்வத்தை குழந்தையாக்கி சளி சிந்தி மூக்க சிந்தி எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டி அழகு பார்த்த தமிழ் ஆழ்வார்கள் தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு தெய்வத்தை வணங்குகிற அடியார்னு சொன்னா அது அவங்க விருப்பம். திரு தெய்வத்தை கூட சில பேர் பெருசா கும்பிடுவாங்க, அவங்க தான் அவங்க அடியார். பெருந்தெய்வம் தெரியலன்னா அவங்க தெரியாம இருக்கிறாங்க. அதனால நம்ம பேதம் பார்க்க வேண்டியதில்லை. அப்ப அந்த அளவுல பேதம் பார்க்காம எங்கள் சங்கர் ஐயா அவர்கள் அடியேனும் ஒரு பொருட்டா இங்கே பேச சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பதிமூன்று ஆண்டு காலமா அவங்களுக்கு நாங்கள் நட்பு. நான் அவங்களை சந்தித்த பொழுது இன்று சொன்ன வார்த்தை, குரு ஐயா அவர்களுடைய குரு குருன்னு தான் சொல்லி பழக, குருநாதன் ஒரு பேர் முழுசா இருக்குதுன்னு எனக்கு பத்திரிகை பார்த்து பிறகு குருன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க குடும்ப உறுப்பினர் அடியேன், அவங்க குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மாதிரி தான் நான் பழகுவேன். குரு ஐயாவுடைய மனசு போலே வீடும் அமைந்திருக்கிறது, இந்த நிகழ்ச்சியும் அமைந்திருக்கிறது. திட்டம் போடலாம், செலவு பண்ணலாம், உழைக்கலாம், அமையணும். அது சொன்னாங்க பாருங்க, அடிகளார் சொன்னாங்க பாருங்க, இது ஒரு மிகப்பெரிய ஜமாபந்தியா இருக்குது அப்படின்னா அவங்களே அவ்வளோ அளவுக்கு பாராட்டுற அளவுக்கு இந்த நிகழ்ச்சி அமைதல்ன்றது அது மாதிரி தான் அமைதல். அது திட்டம் போட்டதுனால மட்டும் இல்லை, செலவு பண்றதுனால மட்டும் இல்லை, உழைப்பினால மட்டும் இல்லை, தெய்வத்தினுடைய பெருங்கருணை இந்த குடும்பத்துக்கு இருப்பதை குறிக்கிறது.
நான் ஐயா கிட்ட சொன்னேன், நான் எப்படி பேசணும் விரும்புறீங்கன்னு கேட்டேன். நான் எல்லா எதிரிலையும் பேசுறேன், சங்கரையா எதிரில் பேசணும்னா எனக்கு கொஞ்சம் அச்சம். மிகப்பெரிய சைவ பேச்சாளர்கள் கூட சைவம் சம்பந்தமாக நிகழ்வுகளுக்கு சந்தேகம் கேட்க வேண்டுமானால் எங்கள் சங்கரையாவை தான் கேட்கணும். எந்த நேரத்தில் கொடி அமைக்கணும், நந்தி கொடி, மற்ற சைவ நிகழ்ச்சிகள் எப்படி பண்ணணும். பேச்சாளர்கள் இருக்கலாம், பேச்சை வியாபாரமாயிட்டு போறவங்க. ஆனா செயல்பாடுல நிகழ்வுல சந்தேகம் ஏற்பட்டா அதை சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் தொலைநோக்கு பார்வையாக இன்றைய திருமுறை அறுபத்தி மூவருக்கு கோயிலை பத்தி தவத்திரு அடிகளார் சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க இன்னொரு முயற்சியிலும் இந்த திருமுறைகள் அழியாமல் இருப்பதற்காக ஒரு செப்பேடியில பண்ணி கூட பண்ணணும் மிகப்பெரிய முயற்சி அவங்க மனசுல. ஏன்னா தொலைநோக்கு பார்வையா அடியர் பதினெட்டு வயசுல இருந்து மகாபாரதம் பேசுறோம், ராமாயணம் பேசணும். இப்ப ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. ஒரு பன்னெண்டு ஆண்டு பதிமூன்று ஆண்டுக்கு முன்னே சங்கரையா சந்திக்கிற வரைக்கும் திருமுறைன்னா எனக்கு என்னன்னு தெரியாது. தேவாரம் தெரியும், பெரிய புராணம் பேசுவேன், எல்லாம் பேசுறது, இதெல்லாம் சேர்ந்தத்தான் திருமுறைன்றது கூட எனக்கு தெரியாது.
சாவி எக்ஸல் சாவியை காணோம்.
இவங்க அடிக்கடி சொல்லுவாங்க திருமுறை வெளியே கொண்டாடணும், வெளியே கொண்டாடணும். அதை கேட்கறது நான் அச்சப்பட்டு இருந்தேன். அப்புறம் பழக பழக தெரிஞ்சது. அந்த வகையிலே இந்த தம்பதியர்கள் குருநாதர் நளினி தம்பதியர்கள் கட்டியிருக்கிற பெரிய வீடு, நான் பெரிய வீடுன்னு தான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். சாமி தான் சின்ன வீடுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அவங்க வேற பொருளில். ஆகையினால இறைவன் வீடு அமைக்கிற வீடு பெரிய வீடு, இது நம்ம கட்டுறது சிற்குடில்னு சொன்னாங்க. நம்ம சிவகுமார் ஐயா பேசுகிற பொழுது அருள்பாவிலே தெய்வமணி மாலையிலே ஒரு பாடலை அவங்க பாடினாங்க. நீருண்டி பொழிகின்ற காருண்டி விளைகின்ற இருபத்தி ஏழு உண்டு வர அந்த ஒரே பாட்டுல. உலகத்துல எத்தனை எல்லாம் நல்லது உண்டோ அத்தனை அதை பாடுறவனுக்கு உண்டு, அதை கேட்கிறவனுக்கு உண்டு. அந்த வகையிலே அவங்க முருகப்பெருமான் மேல ரொம்ப ஈடுபாடு உடையவர்கள். எவ்வளவுதான் சைவம் பேசினாலும் முருகப்பெருமானுடைய கருணையினாலே தான் அவங்க ஆரம்பிப்பாங்க. அவங்க அந்த பாட்டை பாடினாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது எனக்கு. ஏன்னா மங்கள சொற்கள், மங்கள சொற்கள் நம்ம ஒரு லட்சம் முறை ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி பேசிட்டோம்னா அது அப்படியே மந்திரமா மாறிடும். அதான் லட்சாட்சின்னு பேரு. தூரல் நின்று போச்சு ஒரு திரைப்படம் வந்தது, லட்சம் பேருக்கு மேல சொன்னா ரெண்டு ஆண்டு தூரல் நின்னே போச்சு. இது வரலாறு, நான் சினிமா பத்தி பேசல, இது வரலாறு. அப்புறம் பாலச்சந்திர ஐயா வந்து ஒரு படம் எடுத்தாங்க, தண்ணி தண்ணி, அதெல்லாம் தண்ணி தண்ணி மிருகம் பிசு பிசு நாலு தூரம் வந்தது. அப்புறம் மழை வந்தது, நல்ல மழை வந்தது. அப்போ ஒரு லட்சம் பேருக்கு மேல ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிற பொழுது அது மந்திரமாக மாறிவிடுகிறதுன்னு சொன்னா அது மகாபாரதத்தில் ஒரு எவிடன்ஸ், ஒரு ஆதாரம் வருகிறது. கிருஷ்ண பகவான் போய் துரியோதனன் நாடு கழிக்கிறாங்க பாண்டவர் சபா. அவர் மாட்டேன்னு சொன்னவர் அதோட நிறுத்தணும், துரியோதனன் அதோட நிறுத்தல. பாண்டவருக்கு என்னை எதிர்க்கிற பலம் இருந்தால் என்னை போரிலே சந்திக்கட்டும், என்னை வெல்லட்டும், என்னை கொல்லட்டும், இந்த உலகத்தை எடுத்துக் கொள்ளட்டும். இதெல்லாம் யார் கேட்டாங்க? அவரை அவரே சொன்னாரு. அவர் தலைக்கு மேல ஒரு தர்மதேவதை போச்சு, அது ததா சூண்டு போட்டு அப்படியே ஆகட்டும்.
யாரால் கட்டணும்னா இன்னொரு கட்டணும். ஆகையினால அந்த வார்த்தைகள் நல்ல மங்களகரமான வார்த்தைகளை திருப்பி திருப்பி பயன்படுத்துகிற பொழுது அது அப்படியே ஆகும் என்பதனாலே தான் மங்களகரமாக பேசி பழகினார்கள். அந்த வகையில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் இங்கே சிறப்பாக தமிழ் வடமொழி வார்த்தை கலக்காம பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர் நம்ம ஐயா ஞானி சம்பத்தெல்லாம் பேசுனாங்க. நம்ம ஞானசுந்தர் ஐயா அவங்க நான் தொலைக்காட்சியில் தான் பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு தான் நேரில் பார்க்கிற வாய்ப்பு. சங்கர் ஐயா அவங்க கருணையினால் கட்சியில் சொன்னாங்க, ஞானசுந்தர் ஐயா தெரியுமான்னாங்க. தொலைக்காட்சியில் பார்த்து ரொம்ப தமிழ் கடல் பெரிய அது அவங்களும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. நம்ம வடலூர் ஐயா அவங்க அந்தவாசியில் ஒரு சன்மார்க்க சங்கத்தில் வந்து பேசினாங்க. அங்கே உட்கார்ந்து உணவு பண்ணும்போது அவங்க பக்கத்திலேயே உட்கார்ந்து உணவு சாப்பிட்ற வாய்ப்பு எனக்கு அப்போ கிடைச்சது. ஒரு பதினஞ்சு ஆண்டு அநேகமாக இருபது ஆண்டு இருக்கலாம் தோராயமா. சிதம்பரம் சாமிகளுடைய அவங்க ஆசிரமத்துக்கு எங்களை சங்கரையா வாழ்ச்சி போது அவங்களையும் நான் சந்திச்சிருக்கிறேன். அதனால இவங்க வாழ்வா பெரிய மனசு. எந்த சைவ சம்பந்தப்பட்ட விழாக்களில் நான் சங்கரையாவை சந்தித்தாலும் நான் விழாவை பற்றியே சிந்தனை இருக்காது. அவங்க காபி சாப்பிட்டாங்களா, டிஃபன் சாப்பிட்டாங்களா, சாப்பாடு சாப்பிட்டாங்களா தான் நான் பார்ப்பேன். ஏன்னா அவர் பண்ணவே மாட்டார். இப்போ கூட விசாரிச்சு பாருங்க, அவர் சாப்பிட்டாரான்னு சாப்பிட்டுருக்க மாட்டார். அதனால நான் இவர் உடம்பு நல்லா இருந்தா தானே சைவத்துக்கு தொடர்ந்து தொண்டு பண்ண முடியும்னு நான் அவருடைய அடியவனாக இருந்து தான் நான் பண்ணுவேன். அதை தான் நான் கேட்பேன். இருங்க அதை அப்புறம் பண்ணிடலாம் தான் சொல்லுவார். அதனால இந்த மனசு நல்லா உடைய ஒரு சகோதரர்கள் பழ அவங்க நான் சொன்ன அவங்க குடும்பத்துல பேர பிள்ளைகள் பேர் போட்டுக்கிறாங்களே, அந்த பேர்கள் சொல்ற விளக்கம் சொன்னோம்னாலே ஒரு மணி நேரம் ஆகும் போறதுங்க. ஏன்னு எந்த குடும்பத்திலேயாவது காட்ட முடியுமா தமிழ்நாட்டில்? பழமலை, தேவாரம், திருமுறை, திருமகள், விஜய பூபதி, இந்த பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கைலாயம், கைலாயம்னு பேர் வச்சுக்கிறாங்க. திரும்பி திரும்பி அந்த கூப்பிடுகிற பொழுது அந்த தெய்வத்தை தெய்வத்தை பேர் நம்ம இருக்கிறதுக்கு காரணமே தெய்வத்தை வணங்கின பலன் உண்டு ஒண்ணுதான். ஏன்னா நம்ம வேற ஏதாவது நான் மேற்கு பாரதியில் இருக்கிற பொழுது ஒருத்தர் பங்கு பங்குன்னார் சம்சாரத்தை பங்குன்னு கூட நாங்க பேர் இருக்குது இல்ல பங்கஜம் கஜ நீட்டாகுதுன்னு ஷார்ட்டா செல்லமா நான் பங்குன்னு கூப்பிடுறோம். நான் வந்தால் தெய்வத்தினுடைய திருநாமங்களை திரும்பி திரும்பி அதே மாதிரி நம்ம சாரதா அம்மா சொன்னாங்க பாருங்க, நான் வணக்கம்னு சொன்னேன், அவர் சிவாய நமன்னு சொன்னார். பன்னெண்டு ஆண்டுகள் முன்ன வரையிலும் நாமும் தொலைபேசியில் அலோதான் சொல்லியிருந்தேன். சங்கரையாவை சந்தித்த கோபம் வந்தாலும் சிவாய நம தான், சிரிச்சாலும் சிவாய நம தான், சந்தோஷம் வந்தாலும் சிவாய நம தான், ஒருத்தவங்க திட்டினாலும் அந்த சிவாய நம தான். அந்த வார்த்தையால் தான் வரும். அது அதை நான் பழகினேன். இப்ப நான் ஒரு ஆயிரம் பேரை சொல்ல வச்சிருக்கிற சந்தோஷம். போன்ல சொல்லுங்க, நம்ம என்ன ஆங்கிலீஷ் இங்கிலீஷ்காரங்க பிறந்தோம், ஏன் அலோன்னு சொல்றீங்க, சாமி பேரை சொல்லுங்க.
பெரிய மகாமந்திரமாச்சே. அஞ்சு வயசுலயே சம்பந்த பெருமான் பெரிய மந்திரம் என்று காயத்ரி மந்திரத்தை பிராமணன் சொன்ன போது, அல்ல அல்ல அதை விட பெரிய மந்திரத்தை நான் சொல்றேன் உங்களுக்கு சொன்ன மந்திரமாச்சே சிவாயன மந்திரம். ஆகையினாலே நம்ம தெய்வமணி மாலையிலே இன்னொரு பாடல் உண்டு. திருவோங்கி என்ற பாடல இருபத்தி ஓரு ஓங்கு வரும். அந்த இருபத்தி ஓரு ஓங்கி அப்படி இந்த தம்பதியர்கள், நம்முடைய குருநாதர் நளினி தம்பதியர்கள் வாழ்க்கையில் இன்னும் மேன்மேலும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ அவர்கள் ஓங்கி அவங்க வாழ்க்கை அமைய அந்த தெய்வமணி மாலை பாடலை பாடி நாம் நிறைவு செய்கிறோம். திருவங்கி புண்ணிய செயலோங்கி என்பருள் திரளோங்கி செல்வம் ஓங்க செறிவோங்க அறிவொங்கி நிறைவான இன்பம் திகழ்ந்தோங்க அருள் கொடுத்து மறுவங்கி செங்கமல மலரொங்கி வனமோங்க வளர்கருணைமயமோங்கி ஓரி வரமோங்கி தெள்ளமுத வயமோங்கி ஆனந்த வடிவாகி ஓங்கி ஞான உருவோங்கி உணர்வின் உரை ஒளி ஓங்கி ஓங்கி மயில் ஊர்ந்தோங்கிய உயிருக்கும் உறவோங்கி நின்பதமின் உளமோங்கி வளமோங்க உய்கின்ற நாள் எந்த நாள் தருவோங்கி சென்னையில் கந்தகோட்டத்துள் தள வளதளம் ஓங்கும் கந்த வேளே தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. இந்த இருபத்தோரு ஓங்கும் அவங்க வாழ்நில பெற்று அவங்க ஓங்கி இந்த தம்பதியர்கள் வாழ வாழ்த்தி பெரியவருடைய ஆசி அடியன் பெற்று இப்படிப்பட்ட வாய்ப்பை வழங்கிய சங்கர் ஐயா அவர்கள் பதிமூன்று ஆண்டு காலமாக அவங்க குடும்ப நண்பராக என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஐயா அவர்கள் திருவடிகளுக்கும் நம் முத்து ஐயா நன்றி சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.